ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான லைவ் ஸ்ட்ரீமிங்கு, சுத்தல்ல விட்டாங்க ராயன் அப்படிங்கிறது தான். சரி, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷாக்கிங்கான இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துச்சு லைவ்ல. ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கணும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் லைக் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன நடந்துச்சுங்கிறது பாயிண்ட்ஸ் படி பார்த்தோம்னா, ரயானுடைய கன்ஃபியூஷன், அவன் வந்து எப்படி எப்படிலாம் வந்து திருப்பி விட்டான் அப்படிங்கிறத பற்றி. சரியா? அடுத்து சௌந்தர்யா ரொம்ப குழம்பு போயிருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் போய் பேசிகிட்டு இருக்காங்க, என்ன ஆச்சு? ரெண்டு. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அன்சிதாக்குள்ளே என்ன இருக்குது உண்மையிலேயே, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து ரவி, ராணவ் அண்ட் பவித்ரா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த இஷ்யூ முடிஞ்சிச்சா இல்லையா? அருண் பிரசாத் அண்டு ராணவோடைய ஃபன்னு. ஸோ இவ்வளோ எலிமெண்ட் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரயான் கிட்ட அவங்க அக்கா என்ன சொன்னாங்க நீங்களே சொல்லுங்கள். என்ன பாயிண்ட் சொன்னாங்கன்னா, சௌந்தர்யா கிட்டேயும் நீ வந்து நம்ம ஜாக்லின் கிட்டேயும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோ, உன் கேமை நீ உள்ளே பூந்து ஆடு, அவங்க கேமை அவங்க ஆடட்டும், அவங்க ஒன்று வந்து வேற மாதிரி இது பண்ணுறாங்க. ஸோ நீ வந்து உன்னுடைய கேம் வந்து ஆட முடியாமல் இருக்கு, அவங்க கூடயே நீ இருக்கிற மாதிரி இருக்குது, வேறு யாருக்கூடயும் போய் பேசு, எல்லாரு கூடயும் பேசு, தீபக் அண்ணா கூட பேசு, எல்லாரு கூடயும் பேசுன்னு சொல்லி தெளிவாக ஒரு கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? நீ வந்து அவங்களுடைய கேம் நீ இது உள்ளே போகிறதுனால அவங்களுடைய கேமும் வந்து பாதிக்குது, உன் கேமையும் வந்து பார்த்தீங்கன்னா அது பாதிக்குது. சரியா? அதாவது உன்னுடைய கேமை நீ ஆடுறா அப்படிங்கிறது தான் அவங்க அக்கா சொன்ன பாயிண்ட்டு. அது வந்து ஒழுங்காக அவங்க சொன்னாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெளிவாக தான் சொன்னாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த டிடிஎஃப் பற்றி முத்துக்கிட்ட போய் அவங்க வந்து பேசினாங்கல்ல, அதெல்லாம் வந்து அடுத்து விளையாட விட மாட்டாங்க டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க். ஏன்னா அந்தளவுக்கு பேசி விட்ருக்காங்க, மூஞ்சில கறியை பூசணும் நீ ஜெயிச்சுட்டு. அதுதான் தப்பு அவங்க பண்ணது. மற்றபடி இந்த இடத்துல அவங்க பேசுனது எல்லாமே கரெக்ட். சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் கிட்ட நீ வெளியே வந்துட்டு, இவன் என்ன யோசிச்சிட்டான் அப்படின்னா வெளியே வர முடியாது, வெளியே வந்து இவனால் பசங்கிட்ட பேச முடியல. சௌந்தர்யா ஜாக்லின் அப்படிங்கிறதான் மைண்ட் இருக்குது. இத்தனை தீபக் கூடலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கான் அந்த பையன் அப்படிங்கிறப்ப தீபக் கூடயாச்சும் பேசலாம், அது கூட பேச மாட்டான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் திருப்பி சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் கிட்டே மைண்ட் இருக்கிறதுனால இப்போ இப்படி வேற சொல்லிட்டாங்களே அக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது இவன் என்ன பண்ணுறான், ஒரு ஸ்கிரிப்ட் தனியாக எழுதுறான். எபிசோட்லேயும் வராத ஸ்கிரிப்ட், லைவ்லேயும் வராத ஸ்கிரிப்ட். எங்கள் அக்கா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உனக்கும் எனக்கும் ஏதோ ஒரு தப்பாக வெளியே போயிடுச்சு. எப்படி? ரயானுக்கும் சௌந்தர்யாவுக்கும் தப்பாக ஏதோ ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுச்சு, நீ நானும் பழகிறத வெளியே வந்து வேற மாதிரி எடிட் பண்ணி போடுறாங்க, வேற மாதிரினா லவ் பண்ணுற மாதிரியோ இல்லை அந்த மாதிரி அடுத்த லெவலுக்கு வந்து போட்டாங்க. அதான் எங்கள் அக்கா வந்து நம்ம நிப்பாட்டிக்கோ, நீ பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி திருப்பி விட்டேன்.
சௌந்தர்யா பார்த்துட்டு, டேய் என்னடா லூஸ் மாதிரி பேசுகிற, நான் அதெல்லாம் கிடையாதுடா, நீ கரெக்டாக தான் இருக்க அப்படின்றான். ஆமாம் நான் கரெக்டாக தான் இருக்கேன், நானும் கரெக்டாக தான் இருக்கேன், அப்புறம் என்ன கன்ஃபியூஷன்றான். இல்லை அது கன்ஃபியூஷன் இல்லை, பட் இருந்தாலும் இப்படிலாம் வந்து சொல்கிறாங்களே எனக்கு என்னன்னு தெரியல, ஏதாவது தப்பாக போயிருக்குமா அப்படின்றது தெரிலன்றாங்க. ஏய் இல்லைடா அது ஜாக்லின் தானே அப்படின்னு பார்த்தா அவள் தானே மொத மொத பரப்பி விட்டது இந்த மாதிரி ரயானுக்கு உனக்குன்ட்டு, அப்போ அது மேபி போயிருக்குமா அப்படின்றாங்க. அவளுக்கு குழம்பிடுச்சு சௌந்தர்யாவுக்கு. ஏன்னா அவள் கான்ஃபிடண்ட்டாக இருக்கா, இல்லைடா அது அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, எங்கள் அப்பா வந்தாலும் அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க, நீ எதுக்கு கவலைப்படுற அப்படி இப்படின்றாங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்னன்னு தெரில, இந்த மாதிரி வெளியே தப்பாக போயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி திருப்பி விட்டாங்க. அவங்க தப்பாக போகிற மாதிரி சொல்லவே இல்லையே, அவங்க கேம் ஆட விட்றா, நீ உன் கேம் ஆடுன்னு சொன்னோடனே அவனுக்கு ஆட தெரில, உடனே என்ன பண்ணிட்டான் இந்த மாதிரி சுற்றி விட்டான். எவ்வளோ மோசமான ஒரு அட்டைப்பூச்சா இருக்கான் பாருங்களேன் அவன். அட்டைப்பூச்சி தான் ரத்தத்தை உரிகிற மாதிரி சௌந்தர்யா போட்டு உறிஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் இவனுக்கு கோவம் வேறு வருது. என்னன்னா இவன் இங்கேருந்து போகிறப்ப பாட்டு பாடிட்டு இருக்காங்க தீபக்கு மஞ்சரியும் ஜாக்லினும். அவங்க இந்த மாதிரி சௌந்தர்யா கலாய்ச்சி இந்த மாதிரி பாடிட்டு இருக்காங்க இவனையும். உடனே எதுக்கு இப்போ பாடுறீங்க, இதெல்லாம் பாட எனக்கு பிடிக்கல சுத்தமாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு போயிட்டான். போய் அவங்க ஏன்டா அங்கே போய் பேசுன்னு சௌந்தர்யா கேட்கும்பொழுது, இல்லை அவங்க வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க அதான் போட்டேன் பேசிட்டேன் அப்படின்னா. சரி ஓகே, இப்போ என்னடா சொல்ல வர, என்னை தூங்கியாச்சும் வராங்க தூங்க வேண்டான்றாங்க. இல்லை எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குது, ஏதாவது சொல்லேன், ஏதாவது தப்பாக இருக்குமா அப்படின்ற மாதிரி நான் கேட்குறேன். டேய் உனக்கு எதுவும் இல்லை எனக்கும் எதுவும் இல்லை, ஏன்டா இப்படி யோசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு டவுட்னா, சௌந்தர்யாவுக்கு ஒரு வேளை போயிருந்துச்சுன்னா இவங்க சொல்கிற மாதிரியே நம்ம நல்லா தான் இருக்கோம், உனக்கும் வெளியே ஆள் இருக்குது எனக்கும் வெளியே ஆள் இருக்குது, அப்புறம் எப்படி தப்பாக வந்து போவோம் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, எனக்கு இது வந்து குழப்பமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. சரி மேபி நம்ம அடுத்து வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா நான் கேட்டுட்டு நான் உனக்கு கிளாரிட்டி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம சௌந்தர்யா ஃபேமிலி எதிர்பாராத விதமாக அவங்க நான் இன்னைக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இந்த இது கிளாரிட்டி கிடச்சிரும். ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, தெளிவாக சொன்ன அவங்க அக்கா ஏன் இவன் மேனிப்புலேட் பண்ணி வேறு மாதிரி சௌந்தர்யா கிட்ட சொல்கிறான் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ மேபி சௌந்தர்யாவோட இதை வந்து டிசால்வ் பண்ணுறதுக்கு அடுத்து வந்து இவங்க பேசிகிட்டு இருக்கும் பொழுது இவங்க போய் விஷால்கிட்டையும் பேசுகிறாங்க சௌந்தர்யா. அப்போ வந்து விஷால் வந்து ஒரு உண்மையை உடைக்கிறான். என்ன அப்படின்னா, நானும் முத்துவும் கூட உன்னை தப்பாக நினச்சிட்டு இருந்தோம் சவுண்டு, ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரயான் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருப்பான், அவன் ஃபேமிலி சொல்கிறது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பான், நீ அவனுக்கு டைம் கொடுன்னு சொல்லி அவனை அங்கே போய் உண்மையை உடைக்கிறான். சரியா, அங்கே உடைச்ச உடனே ஜாக்லின் அண்ட் ரயான் அண்ட் திருப்பி சௌந்தர்யா பேசும்பொழுது ஜாக்லின் கிட்ட இதெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு என்னமோ கன்சர்னாக இருக்குது. ஐயா அவன் ஜாக்லின் தான் சொன்னான், அப்போ ஜாக்லின் மட்டும் ஏன் அவன் இது பண்ணல, ஏன்னா ஜாக்லின் உடைக்க முடியாது, ஏன்னா அவன் ஸ்ட்ராங்காக இருக்கா. இவ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருந்தனால இவளை ஈஸியாக உடைக்கலாம்னு சொல்லி பார்க்குறான் போல. அது இவனுடைய முழுக்க முழுக்க ரயானுடைய கேவலமான திட்டம் தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ ஜாக்லின் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றுமே இருக்காதுடா, நீங்கள் என்னடா வெளியே என்ன பேசுனீங்க, அப்படி ஒன்றுமே இல்லையே, அதெல்லாம் தப்பாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படி இப்படின்றாங்க. இல்லை எனக்கு என்னமோ அப்படி இப்படின்னு அப்படியே தான் சொல்கிறான் திருப்பி திருப்பி, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ அப்படி ஆயிருக்குமோன்னு தோணுது அப்படி இப்படின்றானா. உடனே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. உடனே திருப்பி விசாலை கூப்பிட்டு நம்ம சௌந்தர்யா பேசுகிறாங்க.
ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அப்படி தான் நடக்குது. என்னென்னா விஷால்கிட்ட இந்த மாதிரி வெளியே இந்த மாதிரி ஜாக்லின் சொல்லியிருக்காரா இப்படி இருக்குன்ட்டு, அந்த மாதிரி வெளியே போயிருக்கு போல ஏதோ, ஆனால் நாங்கள் இதுதான் இருக்கிறோம், அது ஓகேப்பா, அது அப்படி தான் இருக்கும், நீங்கள் கரெக்டாக தானே இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை நாங்கள் எதுவுமே பண்ணல, பட் நாங்கள் பண்ணது கொஞ்சம் வெளியே தப்பாக போயிருக்கு போல் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, சௌந்தர்யாவும் ரயானும் காதலிச்சு சும்மா வந்து கட்டி பிடிச்சிட்டு உருண்டு கிடக்காங்க அப்படின்ற மாதிரி சித்தரிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லி இவன் வந்து ஒரு விதையை விதைச்சு விட்டான். அது சௌந்தர்யா நம்பிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி இருக்கலாமா, ஏன்னா அவங்களுக்கும் தோணும்ல, ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்காங்க, பேசிக்கிறாங்க, பழகிக்கிறாங்க. சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணை தொடச்சி விட்றான், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ க்ளோஸ்னஸ் வந்து இருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து சொல்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க விஷ்ணுவுக்கு ப்ரப்போஸ் பண்ண நாளைக்கு வந்தானா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி வச்சுருந்தாங்க நைட்டு. சரியா, அடுத்த நாள் பண்ணலான்ட்டு. பட் அதையும் வந்து கெடுத்து விட்டான் அப்படிங்கிறது தான். சரியா, இது எந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரில. அவன் புரிஞ்சு போய் தூங்கவும் மாட்றான், அப்படியே மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். கோவம் மட்டும் அவனுக்கு நல்லா வருது, இந்த மாதிரி கலாய்க்கிறாங்க, என்ன இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அவன் ஒரு ப்ளே பண்ணிட்டான் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. சரியா, இது வந்து அதுதான். அடுத்து இந்த பவித்ரா ராணுவ விஷயம் இருக்குல்ல, அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஒரு வார்த்தை ஏதோ பிம்பிளை பற்றி சொல்லிட்டான். அப்புறம் ஸ்வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கொடுத்துட்டான் போல், சாப்பிட்டு கொடுத்துட்டு அவன் சொல்லிட்டான் போல யார்கிட்டயே போய் இந்த மாதிரி ஸ்வீட் வந்து சாப்பிட்டு பவி சாப்பிட்டதுன்ட்டு. அதை ரெண்டையும் வச்சு நீ ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற, எனக்கு இது பண்ணுற அது பண்ணுறேன்னு சொல்லி சண்டை போட்டுச்சு. இவனை வந்து நீ இந்த மாதிரி வாய்ஸ் ரைஸ் பண்ணால் என்கிட்ட பேசான்னு சொல்லிட்டு ஒரு தடவை போயிட்டான். அப்புறம் உள்ளே போனாலும் திருப்பி போய் அப்ரோச் பண்ணி பேசி பார்த்தான் பவித்ரா கிட்ட. அந்த வீட்டு நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். சரியா, பவித்ராவும் ஜானவும் தான் சண்டை போட்டது. அது பெரிய விஷயம் இல்லை, நான் சொன்னது தான். ரொம்ப டென்ஷன் ஆனவுடனே அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முட்டிக்கிச்சு. இவனும் வாய்ஸ் ரைஸ் பண்ணால் அவளும் வாய்ஸ் ரைஸ் பண்ணுறா. இப்போ அவங்க ஃபேமிலி ரவுண்டு வருது இல்லை, இந்த கண்டென்ட் எதுக்குன்னு சொல்லி அவங்க கேட்பாங்கன்றதுக்காக இதை அவாய்ட் பண்ணுறான். அது எப்போ தெரியும்னா நைட்டே போய் திருப்பி பேசும்போது ராணா வந்து அப்போ ஓப்பனாக சொல்லிடுறான், இந்த மாதிரி நீங்கள் என்கிட்ட பேசவே தேவையில்லை இனிமேல் அப்படின்றான். அப்போனா இந்த கண்டென்ட்டை முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கு ஏன்ப்பா இவ்வளோ நேரம் கண்டென்ட் எடுத்தீங்க, அவங்க நீங்கள் தெரியணுன்றதுக்காக தானே பவித்ரா. இது ரொம்ப ரொம்ப தப்பு Pavithra, you are a drama queen அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் அன்ஷி அண்ட் விஷால் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் அன்ஷி வந்து சும்மா அடிச்சு நகர்த்துறா. உங்கள் அப்பா நீ பாடுறா போய், நான் வெளியே போனேன் எங்கள் அம்மா கூட்டு போகணுன்றான், இப்போயாச்சும் உங்கள் அப்பா கூட்டு போகணும், எங்கள் அப்பா பிஸ்னஸ் பார்க்கணுன்றான். உங்கள் அப்பா எவ்வளோ தங்கமான தெரியுமா, உங்கள் அம்மா எவ்வளோ பெரிய இது தெரியுமா, நீ போய் அவங்களெல்லாம் பார்த்துக்கூடா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி, ஒழுங்காடுறா அப்படின்ற மாதிரி ஒரே அட்வைஸ் அன்ஷி தான். சரி சரி அதெல்லாம் நான் இருப்பேன், பட் இருந்தாலும் மொதல் போனோடனே அவர் பிஸ்னஸ் இருக்கும் அப்படின்னு எதெல்லாம் பார்க்காத, உங்கள் அப்பா எவ்வளோ உனக்காக வருத்தப்படுறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷி வந்து புரிய வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. அடுத்து அருண் பிரசாத் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா, எப்பட்றா இன்னைக்கு எப்படி யாராவது வீட்டில் வந்து என்ன திட்டுறதுக்கா முரண்பாடுன்னு வந்துருங்கடா, என்ன தானே அடிக்க போறீங்கன்ற மாதிரி ராணுவ கிட்ட ரொம்ப ஃபன்னு. சரியா, ஏன்னா இன்னைக்கு அடிச்சாங்களா அந்த மாதிரி இன்னைக்கு அடிங்கடா, நேற்று அடித்த மாதிரி இன்னைக்கு அடிங்கடா அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ ராணுவ சொல்கிறான், அப்போ உங்கள் ஆள் வருவாங்களாண்ணே, ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அப்படி லவ் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க, அது ஜாலியாக இருக்கும், அப்படியே பின்னாடி அப்படியே ஒரு பேக் ட்ராப் இருக்கும் அப்படின்றவனே, எப்பா எனக்கு எங்கள் அம்மா அப்பா மட்டும் போதும் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டாரு. அப்புறம் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்கள் ஸ்ட்ரென்த்து அர்ச்சனா தான் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்றாரு. அம்மா அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா, எனக்கு எங்கள் அம்மா அப்பா வந்தால் போதும், அங்கேயும் அதான் சொல்கிறாரு. ஸோ அருண் வந்து ரொம்ப கிளியராக இருக்கார் தாட்டில். பட் அர்ச்சனா கண்டிப்பாக வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபக் இந்த மாதிரிலாம் நிறைய பேசிட்டு போயிருக்காங்களா அவரை, அதுக்காகயாச்சும் அவரை கன்சோல் பண்ணுறதுக்காச்சும் உள்ளே வருவாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். Hope I covered everything, எல்லாம் கவர் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.